பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களின் நிலையை பார்வையிட பிரதமர் கம்பளை மற்றும் பேராதனை வைத்தியசாலைகளுக்கு விஜயம். மே 11ஆம் தேதி அதிகாலை கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற பேருந்து ஒன்று கரண்டியல்ல பகுதியில் சுமார் 500 அடி பள்ளத்தில் விழுந்ததில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளின் நிலைமைகளை நேரில் கண்டறிய மே 11ஆம் தேதி பிற்பகல் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய கம்பளை மற்றும் பேராதனை வைத்தியசாலைகளுக்கு விஜயம் செய்தார். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவுகளில் சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு தேவையான மருந்துகள் மற்றும் சிகிச்சை பெறும் அனைத்து நோயாளிகளுக்கும் உடனடி சிகிச்சை அளிக்க தேவையான வசதிகள் குறித்து பிரதமர் விசேட கவனம் செலுத்தினார். இங்கு ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த பிரதமர்,
මෙවැනි අනතුරු වළක්වා ගන්න. ඒක තමයි මම හිතන්නේ ප්‍රධාන වශයෙන් විය යුත්තේ. ඇත්ත වශයෙන්ම අද අපි ආවේ මේ අනතුරට ලක්වුණු අයට ලැබෙන ප්‍රතිකාර ගොස් වෛද්‍යවරුන් එක්ක කතා කරලා පොඩ්ඩක් ඒ තත්ත්වය ගැන බලන්න අපි බොහොමත්ම ස්තුතිවන්ත වෙනවා. අතිශයින්ම දුෂ්කරතා රාශියක් මැද වුණත් උපරිම විදියට වෛද්‍ය සේවාව අපේ හෙදියන් මැදිහත් වෙලා මේ රෝගීන්ව බලා ගන්න කටයුතු කිරීම ගැන අපි බෙහෙවින්ම ඒ අයට ස්තුතිවන්ත වෙනවා.
இது மிகவும் துன்பகரமான நிகழ்வு. இதுபோன்ற விடயங்களை தாங்கிக் கொள்வது மிகவும் கடினமானதாகும். சிறுவர்கள், பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களை இழந்திருப்பது வேதனையானது. எமது நாட்டில் தினமும் ஏராளமான போக்குவரத்து விபத்துக்கள் நடக்கின்றன. இவற்றை தடுக்க எமது போக்குவரத்து அமைச்சர் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நேரத்தில் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலும் நோயாளிகளுக்கு உடனடி சிகிச்சை அளித்து வருகின்ற எமது மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களுக்கு நான் குறிப்பாக நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். அதுபோன்று தங்கள் எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நோயாளிகளை மருத்துவமனைகளுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுத்த அனைவரையும், அந்த மனிதாபிமான பணியை முன்னெடுத்த அனைவரையும் நான் நினைவு கூற விரும்புகின்றேன். இதுதான் எமது நாட்டின் தனித்துவம். இந்த மனித பண்புகளை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த நேரத்தில் அரசாங்கம் முடியுமான அனைத்தையும் செய்வதை உறுதி செய்வதற்காக நாங்கள் தலையிடுகிறோம் என்று நான் கூற விரும்புகின்றேன். இந்த நிகழ்வில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவும் கலந்து கொண்டார்.